மதுரையில மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் வெகு விமர்சையா நடக்குது. கல்யாணத்துக்கு முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையை விழா கோலம் பூண்டிருக்கு. கல்யாணம் முடிஞ்சதும் தடபுடலா விருந்து பரிமாறப்படுது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் உணவு பெரும் அளவுல மீதம் இருக்கு. இதை பத்தி மீனாட்சி அம்மன் சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க. உடனே சிவபெருமான் தன்னோட பூத கணங்களை ஒருவரான குண்டோதரரை போய் சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. குண்டோதரர் போய் எல்லா உணவையும் சாப்பிட்டு முடிச்சிடாரு. இருந்தாலும் எனக்கு பசிக்குது, இன்னும் உணவு தாருங்கள் அப்படின்னு கேக்குறாரு. அவங்களும் சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவரும் சாப்பிட்டுட்டே இருக்காரு. ஆனா இவரோட பசி தீரவே இல்லை. மீனாட்சி அம்மனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இதை பத்தி சிவபெருமான் கிட்ட சொல்றாங்க. உடனே சிவபெருமான் பூமியில 3 குழிகளை தோன்றாரு. அதுல இருந்து உணவு வருது. அந்த உணவுகளை சாப்பிட்டு முடித்ததும் தான் குண்டோதரோட பசி அடங்குது. இப்ப தாகம் எடுக்க ஆரம்பிக்குது. அண்டா குண்டால இருந்த எல்லா தண்ணியும் குடிக்கிறாரு. ஆனா அவரோட தாகம் அடங்கவே இல்லை. உடனே சிவபெருமான் தன்னோட தலையை சாய்க்கிறாரு. அந்த தலையில இருந்து கங்கை நதி இறங்கி ஓட ஆரம்பிக்குது. குண்டோதரன் அந்த நதியில தன்னோட கைகளை வைத்து தண்ணீரை எடுத்து குடிக்கிறாரு. அவருடைய தாகம் அடங்குது. அதனால அந்த நதிக்கு வைகை அப்படிங்கிற பெயரும் வந்தது.